அல்ஃபியத்து இப்னு மாலிக்குடைய மற்றும் ஒரு பைத்திலே, அதாவது எட்டாவது பைத்திலே உங்களை சந்திக்கிறோம். இது இந்த தலைப்புக்குரியது அல் கலாமு பேச்சும் வமா யதஅல்லஃபு மின்ஹு, அதிலிருந்து உருவாகக்கூடியதும். இங்கு பார்த்தால் விளங்கும். கலாமுனா எங்களுடைய கலாம், அதாவது நஹ்வீங்கள் இலக்கணவாதிகளான எங்களுடைய கலாம் லஃப்லுன் முஃபீதுன் பயன் தரக்கூடிய வார்த்தையாகும். கஸ்தகீம், இஸ்தகீம் என்பதைப் போல. இஸ்தகீம் என்றால் நீ உறுதியாக இரு, நிலையாக இரு. வஸ்முன் வஃபின் சும்ம ஹர்ஃபூனில் கலிம். மேலும் அல் கலிமா என்பது இஸ்ம், மற்றது ஃபியால், பின்பு ஹர்ஃப் இடைச்சொல்லாகும். இராப் சொல்லும் பொழுது கலாமு முபத்ததா முலாஃப் நா லமீருல் முத்தகல்லிமீன முலாஃப் நஹி லஃப்லுன் ஹபர் மௌசூஃப் அல்லது மன்ஊத், முஃபீதுன் நாத் அல்லது சிஃபத். அல் ஜும்லத்து மினல் முப்ததை வல் ஹபரி ஜும்லத்துன் இஸ்மியத்துன் ஹபரியத்துன். அல் காஃப் ஹர்ஃப் ஜரின் வ தஷ்பீஹின் முத்தாலிக்கும் பி மஹதூஃபின் வஹுவ ஹபருன் லில் லிமுபத்ததைன் மஹதூஃபின். அதாவது ذلك மௌஜூதுன் கஸ்தகிம், அது இஸ்தகீம் என்பதை போன்று உண்டானதாக இருக்கும் என்று வரும். இஸ்தகீம்ங்கிறது மஜ்ரூர் பில் காஃப். அதுக்கு இராப் சொல்றதா இருந்தால் ஃபேலு அம்ரின் லமீரு ஃபாயிலுஹு வல் ஜும்லத்து மினல் ஃபஅலி வல் ஃபாயிலி ஜும்லத்துன் ஃபிஅலியத்துன் இன்ஷாயியத்துன் என்றால் ஃபேலு அம்ர் இன்ஷாயா என்ற வாக்கியத்துக்கு இராப் சொல்லப்படும். அடுத்ததாக அல்வாவு ஹர்ஃப் அத்துஃப் இஸ்முன் ஹபர் முகத்தம், அல்வாவு ஹர்ஃப் அத்துஃப் ஃபிஅலுன் மாத்தூஃப், சும்மா என்கிறது ஹர்ஃப் அத்துஃப், ஹர்ஃபுங்கிறது மாத்தூஃப். அல் கலிம், அல் கலிமு என்றுதான் வரும். அது நிறுத்துவதற்காக அல்லது இஷ்பா அல்லது இத்லாக்குக்காக அல் கலிம் சொல்லப்பட்டுள்ளது. அல் கலிம் என்பது அதை கொண்ட நாட்டம் கலிமா. கலிமா மூன்று வகைப்படும். ஒன்று இஸ்ம் பெயர்ச்சொல், அடுத்தது ஃபிஅல் வினைச்சொல், அடுத்தது ஹர்ஃப் இடைச்சொல். இங்கு நீங்கள் பார்க்கலாம், கலாம் லோவின் மொழியியலாளர்களிடத்திலே கலாம்னு சொன்னால் அது பிரயோஜனம் தந்தாலும் தராவிட்டாலும் எல்லா பேச்சுக்கும் கலாம் என்று சொல்லப்படும். ஆனால் நஹ்வீங்களிடத்திலே கலாம் என்பது லஃப்துன் ஒரு சொல்லாகும், அதாவது சொல்லாகும், முஃபீதுன் பயன் தரக்கூடிய சொல்லாகும். பயன் தராத சொல் நஹ்வீங்கள் அதாவது இலக்கணவாதிகள்கிட்ட கலாம் என்று சொல்லப்பட மாட்டாது, பயன் தர வேண்டும். உதாரணமாக தைஸ் என்று நாங்கள் சொல்கிறோம், அது பயன் தரக்கூடிய ஒன்றல்ல, லஃபுல் தான், ஆனால் பயன் தரக்கூடியதாக இல்லை. அதே போன்று உதாரணமாக இன் காமே அவன் நின்றால் என்று சொல்கிறோம், அது ஒரு பயன் தரக்கூடிய வாக்கியம் அல்ல, அதை கலாம் என்று சொல்லப்படுவதில்லை. இஸ்தகீம் என்பது அது ஒரு சொல்லை போன்றிருந்தாலும் அதில் ரெண்டு சொற்கள் இருக்கின்றன. இஸ்தகீம் அந்த என்று இருக்கும். அதன் காரணமாகத்தான் நாங்கள் ஃபியல் ஃபேல் அம்ர் லமீரு ஃபாயில் என்று ஏராபு சொன்னோம். அடுத்ததாக இந்த முதல் அடியிலே நஹ்வீங்களான இல இலக்கணவாதிகளிடத்திலே இலக்கணம் இலக்கியமல்ல இலக்கணவாதிகள், நஹ்வீங்கள் என்றால் இலக்கணவாதிகளிடத்திலே ஒரு வரைவிலக்கணம் சொல்லப்பட்டிருக்கிறது. கலாம் இலக்கணவாதிகளிடத்திலே என்ன லஃப்துன் முஃபீதுன், இதுதான் அதுக்குரிய வரைவிலக்கணம். வேறு விரிவாக சொல்லும் பொழுது லஃப்துன் முஃபீதுன் ஃபாயிதத்தன் யஹ்சுனு சுகூத் அலைஹா, அது மீது மௌனமாக இருப்பது அழகாகவே அத்தகைய ஒரு பயன்பாடாக பயன் தரக்கூடிய வார்த்தை தான் கலாம் என்று கூட சொல்லுவார்கள். அதுக்கு ஒரு உதாரணம் இஸ்தகீம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த அடுத்த அடியிலே கலிமா மூன்று வகை, ஒன்று இஸ்ம் பெயர் சொல், அடுத்த ஃபேல் வினைச்சொல், அடுத்தது ஹர்ஃப் இடைச்சொல் என்பதாகும். இது படிக்கும் பொழுது கலாமுனா லஃப்துன் முஃபீதுன் கஸ்தகீம் வஸ்முன் வஃபிஅலுன் சும்ம ஹர்ஃபூனில் கலிம் என்று படிக்கலாம்.